உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கிட தஞ்சை தெற்கு ஒன்றிய செயற்குழுவில் தீர்மானம். தஞ்சாவூர் தெற்கு ஒன்றிய திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் வல்லம் பானு திருமண மண்டபத்தில் தெற்கு ஒன்றிய அவைத்தலைவர் கோ கேசவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய கழக செயலாளரும் தஞ்சை ஒன்றிய துணை பெருந்தலைவருமான அருளானந்த சுவாமி முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு தந்தை அமைச்சராக பதவி வகிக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கிடவும், செப்டம்பர் பதினைந்து அண்ணா அவர்களின் நூற்றி பதினைந்தாவது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது எனவும், செப்டம்பர் பதினாறு திமுக பவள விழா, தந்தை பெரியார் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா, செப்டம்பர் பதினேழு சென்னையில் நடைபெறும் முப்பெரும் விழாவினை சிறப்பாக பங்கேற்பது என்றும், ஒன்றிய சார்பணிகளின் நிர்வாகிகளை நியமிப்பது என்றும் தீர்மானிக்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளர்களாக தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி, தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் நீலமேகம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன், மாவட்ட ஊராட்சித் தலைவர் உஷா புண்ணியமூர்த்தி, ஒன்றிய பெருந்தலைவர் வைஜெயந்தி மாலா கேசவன் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.